ஆமாம் மேடம்.
அது வீடு கட்டி முடிச்ச உடனே உங்க பேருக்கே கொடுத்துருவாங்கம்மா. அதுதான் மாத்தி கொடுத்துட்டாங்கன்னு ஏதாவது சொல்றாங்க.
ஆமாம் மேடம். எனக்கு வந்துச்சு. எனக்கு வந்து பட்டாவே இவங்க
அங்க சமையல் பண்றவங்க இங்க விறகு சமையல் பண்றாங்களா? எவ்வளவு வருது அதுல வருமானம்?
நாளைக்கு பொழுதுக்கெல்லாம் போகணும். ஒரு 200 ரூவா 300 ரூவா சொல்லாத போய் அரைக்கிறது.
இவங்க அந்த 100 டேஸ்ல கார்டெல்லாம் யாருக்கும் கொடுக்கலையா?
புதுசாக குடியேறி யாருமே எல்லாருமே படிக்கிறாங்க.
யாரு? இந்த பெரிய பிள்ளைங்கெல்லாம் படிக்குதா? அது அந்த பிள்ளை என்னப்பா படிக்கிற?
வாங்கம்மா.
மஞ்சக்காய் கொடும்புன்னு ஒரு ஊர் இருக்கு. அங்க ஒரு இங்கிருந்து ஹாஃப் கிலோமீட்டர், அரை கிலோமீட்டர்ல ஒரு 14 இருளர் ஃபேமிலி இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் சின்ன சின்ன கிட்ஸாக இருக்கிறாங்க. எல்லாம் மாதிரி அன்ஹைஜீனிக்காக ஒரு ஃபேமிலி பிளானிங்னா தெரியுமா என்னன்னு கூட எனக்கு தெரியல. எல்லாமே 2 இயர்ஸ் ஒரு கேம்ப் ஒன்று நடக்கிறீங்க. அனிமிக்காக இருக்காங்களா என்ன, எல்லாரும் ஒரு சத்து மாத்திரைலாம் போடுங்க. திறந்து வச்சிருக்கீங்களா? ஹைஜீனிக் கூட இல்லாமல் இருக்குதுல்ல. கொஞ்சம் இந்த டீனேஜ் ப்ரெக்னென்சி அந்த இதெல்லாம் கொஞ்சம் பண்ணுங்க. இலக வடக்கு ஒரு 20 மீட்டர், ஒரு 23 மீட்டர், ஒரு 20 மீட்டர், 40 63 மீட்டர். அங்கிருந்து அளந்து 60. உடை மாற்றும் அறை, பிசி ரோடு, பேவர் பிளாக். இது எப்போ கொடுத்தது? 6ஆம் மாசம் கொடுத்து இந்நேரம் ஆரம்பிச்சிருக்கலாமா வேலையை? இத்து போன கான்ட்ராக்டருக்கே தான் கொடுப்பீங்களா நீங்க? இந்த பொருள் சரி, அப்போ இங்க என்ன வைப்பீங்க, அங்க என்ன பண்ணுவீங்க?
எல்லாமே
உள்ள அப்படியே மேலே
ஆமாம் ஆமாம், மேலே அப்போ ஸ்பேஸ் நிறைய கிடைக்கும், அது வரைக்கும் கிடைக்கும்.
15 டேஸ்ல மாத்துவோம். 1ஆம் தேதியில இல்லையா? இப்போ காலி பண்ணிட்டாங்களா? எவ்வளவு வரைக்கும் அந்த வெள்ளை ஆமாங்க. ஏன் அந்த இந்த ஹைட்டுக்கு வருமா?
அந்த ஹைட்.
முடிச்சாச்சா? எவ்வளவு கொடுத்தாங்க? கொடுத்துட்டு பேச முடியாது. உணவு போற இடத்துல ஒரு ரவுண்ட்.